டிராக்டர் டிக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் மகேந்திரா டிராக்டர் விற்பனைக்கு வந்திருக்குங்க இந்த வண்டியுடைய முழு வீரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் இது வரைக்கும் நம்மளுடைய டிராக்டர் டிக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய நண்பர்கள் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் அவங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் மகேந்திராவில் ஃபைசான் ஃபைவ் டிஐ பூமி புத்ரா மாடல் வண்டி ஒரு பணிக்கு வந்திருக்குங்க வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடல் வண்டிங்க ஓனர் ரெண்டு ஓனர் வண்டி எப்சி கரண்டில் இருக்குங்க இன்சூரன்ஸோ கரண்டில் தாங்க இருக்குது ஆயிரத்தி தொள்ளாயிரம் மணி நேரம் ரன்னிங் ஹவர்ஸ் ஓடி இருக்குங்க நாலு டயரே ஆவரேஜ் ஒரு ஐம்பது பர்சன்டேஜ் கண்டிஷன் வந்து இருக்குங்க வண்டியுடைய ஆர்சி கையில் தாங்க வந்து வச்சுருக்காங்க பவர் ஸ்டேரிங் ஆயில் பிரேக் சிங்கிள் கிளிச் ஆப்ஷன் வந்து வருங்க மகேந்திராவில் ஃபைசான் டிஐ பூமி புத்ரா மாடல் வண்டி வண்டி இருக்கும் இடம் நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோட்டில் இருக்குங்க வண்டியுடைய விலை ஐந்து லட்சத்தி அறுபத்தி ஐயாயிரம் ரூபாய் கேட்குறாங்க ஐந்து லட்சத்தி அறுபத்தி ஐயாயிரம் ரூபாய் கேட்குறாங்க ஓனர் தொடர்பு எண் மற்றொரு விலாசம் இரண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க மஹேந்திராவில் ஃபைவ் ஒன் ஃபைவ் டிஐ பூமி மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம் இதே போன்று உங்களுடைய டிராக்டர் ஹார்வெஸ்டர் பேலர் ரொட்டவேட்டர் கலப்பைகள் பவர் டில்லர் வாட்டர் டேங்க் ட்ரெய்லர் கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க நம்மளுடைய தொடர்பீனுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க அந்த வீடியோ ஒரு லைக் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே